ரோ ஆரம்பி.
Hello guys, so welcome back to Wrestling Titan Tamil. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம போய் பண்ணியிருக்கேன் நண்பா. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. என்னப்பா இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் கோடி ரோட்ஸை டபிள்யூ டபிள்யூ யூனிவர்ஸ் மட்டும் இல்லாமல் மக்களும் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்காண்டி கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை விட்டு கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அது என்னென்னலான்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயின் காரணமே ட்ரிபிள் ஹெச் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரிபிள் ஹெச்க்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பிடிக்கவே செய்யாதாம். ரெசில்மேனியா முப்பத்தி ஒம்போதுலேயுமே கோடி ரோட்ஸ் தோத்ததுக்கான முக்கியமான காரணமே ட்ரிபிள் ஹெச் தான் அப்படின்னு சொல்லப்படுது. வின்ஸ் மெக்மேகனை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஃபயர் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபுல் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்கிட்ட தான் இருக்குது. ஸோ வஞ்சத்தாலே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு தான் ட்ரிபிள் ஹெச் மேலே பழைய போடுறாங்க. ஆனால் அது எந்த அளவு உண்மைன்னு கண்டிப்பாக தெரியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட அந்த இன்ஜுரி, ப்ராக் லெஸ்னரோட ரெசில்மேனியா பிளான் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக மாற்றிட்டாங்க. ஸோ அதனாலேயே டபிள்யூ டபிள்யூவில் ரெசில்மேனியாவோட கார்டை ஃபுல்லாக மாற்றோடைய நிலைமை ஆயிட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வியூஸ் போகவே இல்லையாம். ஸோ அதே மாதிரி ரெசில்மேனியா நடந்துடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கை வர வச்சுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளானை பார்த்தீங்கன்னா போன ரெசில்மேனியாவிலேயே அவங்க பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஸோ ராக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டி கழிச்சாரு. இப்போ ராக்கும் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. அதனாலேயே டபிள்யூ டபிள்யூக்கு மறுபடியும் வந்திருக்காரு. ஸோ அந்த மேட்சை இப்போ நடத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. Roman Reigns versus Rock match பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீம் மேட்ச் தான். ஆனால் அது இந்த டைமில் நடக்கிறது தான் கோடி ரோட்ஸோட ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருக்குது. ஸோ இது கூட கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ராக் விட்டு கொடுத்தாரு, இந்த வருஷம் கோடி ரோட்ஸ் விட்டு கொடுத்துருக்காரு. அவ்வளோதான். ஒருவேளை எலிமினேஷன் சேம்பரில் கூட ரோமன் கிட்ட கோடி ரோட்ஸ் ஃபைட் பண்ண போகலாம். ஆனால் கடைசி வரைக்கும் கோடியோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகவே செய்யாதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.